விருச்சிகராசி அன்பர்களுக்கு குரு பகவானை பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகிறது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த வருடத்தில் இந்த மே மாதத்தில் நடந்த குரு பகவான் பெயர்ச்சியானது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போது ஏழாம் வீட்டில் இருந்து எட்டாம் வீட்டுக்கு மாற்றாரு. ஒன்று இரண்டாம் பாவம் ப்ளஸ் வந்து பாவாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போய் நிற்கிறாரே, இதனால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா இருக்கா, இதனால் ஏதாவது பாதிப்புகள் இருக்கின்றனா ஒரு உறுத்தல் இருக்கும். அதே சமயம் நாம் இதை ஒன்றையுமே என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கடந்த காலங்கள் அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த சனியினால் எவ்வளவு கஷ்டம் படக்கூடாதோ பட்டுட்டு அதுலேயும் ஐந்தில் ராகு இருந்தார். அஞ்சில் ராகு இருக்கக்கூடாது. ஐந்தில் ராகு இருந்தால் பிள்ளைகளுக்கு பாதிப்பு கொடுத்திருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் மருத்துவ செலவு ரீதியில் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பீங்க. அந்த பிள்ளைகளுடைய ஒரு சிலர் மருத்துவ ரீதியில் பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. இன்னும் சிலர் அவங்களுடைய செயல்கள் கல்வி ரீதியில் பலவீனம் அடைஞ்சு அவங்களுடைய செயற்கை சிநேகிதத்தினால கூட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, செய்யாத தவறு அவருக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. உண்மையை சொல்லணும்னா விருச்சிகராசி என்பவர்களுக்கு பிள்ளைகள் சில முடிவுகள் எடுத்து வாழ்க்கை ரீதியில் திருமண வாழ்க்கை ரீதியில் அவங்க தடமாறி போகக்கூடிய நிலையில் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ பிள்ளைகள்னால அவதிப்படக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலை இந்த ராகு அந்த இடத்துல இருந்ததுனால அந்த சூழல் உருவாகி இருக்கும். இப்போ கரெக்டாக பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகி பதினெட்டாம் தேதி ராகு பெயர்ச்சி ஆகியும் அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாற போகிறாரு. அப்போ இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த ராகு கேது பயிற்சி அடுத்த காணொலியில் இந்த இதை பற்றி இருந்தாலும் இதில் ஒன்று ரெண்டு சொல்லிடுவேன். பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். அந்த பாசிட்டிவ் இருக்கிறதுனால இது நான் மென்ஷன் பண்ணுறேன். அடுத்தது வந்து சனி பகவான் அர்த்தமாஸ்டது உங்களுக்கு பஞ்சஸ்தானத்துக்கு போயிட்டாரு. ஒருபுறம் அந்த ராகு கேது, ஒருபுறம் அந்த ராகு என்னென்ன ஒருபுறம் இந்த மாதிரியான பாதிப்புகள் கொடுத்துட்டாரு. இன்னும் சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க. வயிறு அதாவது அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து மட்டுமல்ல, கிட்னி அந்த லிவரில் இருந்து அதாவது குடல் சம்மந்தப்பட்ட குடல் இறக்கம், குடல் சார்ந்த பிரச்சனைகள், குடலில் ஹோல்ஸு, ஓட்டை, இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு கிட்னியில் கல் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரியான நிறைய உபதிரியங்கள் வந்து இருந்திருக்கும். இது வந்து உங்களுடைய வேலையவே நீங்கள் வந்து கண்டினியூவாக செய்ய முடியாத அளவுக்கு உங்களை பெரும் பாதிப்புகளுக்கு இருக்கும். இதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் விட்டிருப்பீங்க. அப்போது இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. இதில் கேது லாபஸ்தானத்தில் இருந்து இப்போ பார்த்தா இடத்துக்கு வராரு, தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வராரு. அப்போது இந்த பத்து ஏழு கேந்திர சம்மந்தப்பட்ட இடம், அந்த இடத்துல கிரகம் உட்கார்ந்து இருக்கிறதுனால பலம் கிடைச்சிடும். அந்த மாதிரி இந்த கிரக ரீதியில் இந்த சூழல் ஒரு புறம் வந்து இருந்திருந்தாலும் ஏழில் இருந்த குரு பகவான் இப்போ எட்டாம் வீட்டில் போய் நிற்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் டைரெக்டாக டி நூற்றி ஐம்பது டிகிரியில் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. இரண்டாம் வீடு தான் குடும்ப சம்மந்தப்பட்ட இடம் ஒன்று. நூற்றி ஐம்பது டிகிரியில் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ரெண்டாவது ஐந்தாம் பார்வையில் அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது அவர் இருக்கிற இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் ப்ளஸ் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ விரைய சம்மந்தப்பட்ட இடத்தையும் லாபஸ்தானத்தையும் அடுத்தடுத்து ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடியது உங்களுடைய நான்காம் இடத்தை. அப்போ இந்த இடம் எல்லாம் பலம் பெறும். இந்த இடங்கள் பலம் பெறும் போது பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. அப்போ விரயஸ்தானம் குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் சுப விரயங்கள் உருவாக போகுது. சுப விரயங்கள் கடந்த காலங்களில் நான் சொன்ன அந்த அர்த்தமாஷ்ட சனியினாலே தொழில் ரீதியில் சரி, வேலையிலையும் சரி, தேவையில்லாத மன உளைச்சல்கள் மட்டுமில்லாமல் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க. வீண் விரயங்கள், இந்த வீண் விரயங்களை சந்தித்து கடனாளியானது தான் மிச்சம். எப்போ விருச்சிகராசி அன்பர்கள் ஏழரை சனி வந்ததோ அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தீரா பிரச்சனை இன்னைக்கு இருக்குது. ஆக முடியலை, என் பிரச்சனை விட்டு வெளியில் வர்றதுக்கு என் ஜாதகமே தப்பா, நானும் ஜாதகம் பார்த்துட்டேன், கிளியரிட்டியாக கிடைக்கல அப்படிங்கிற அளவுக்கு மன உளைச்சலும் இருந்திருப்பீங்க. நிறைய இழப்புகள் உங்களுக்கு வேண்டியவங்கள் இழந்திருப்பீங்க. உங்களை சார்ந்தவங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி யார் முக்கியம் நினச்சிங்களோ அவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலை ஒரு புறம். இன்றைக்கி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுக்கு நெருக்கடியான பண பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போது பிரச்சனைகளில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சுட்டு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, அப்போ தனம் பெருக போகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, குடும்ப ரீதியில் ஒரு ஒற்றுமை உருவாக போகுது, பிரியக்கூடிய இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடியதாக இருக்க போகுது. கல்யாணமே கொஞ்ச நாளே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் பேச்சுவார்த்தை உருவாக்கி ஒன்றிணையக்கூடிய நேரம். குடும்பம் ஒன்று சேரும், அந்த குடும்பம் இடம்தான் குடும்ப விருத்தியாகும் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அந்த புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும் ஒரு நேரமாக இருக்க போகுது. இத்தனை நாளாக ராகு அந்த இடத்தில் இருந்து ஒன்றரை வருஷம் உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்துக்குரிய வழிகள் கரு உருவாகிற மாதிரி இருக்கும், மீண்டும் அப்படியே கலைஞ்சிரும்னு இந்த ராகு இப்படி பயிற்சி ஆகும்போது இந்த கிளாரிட்டி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும், அதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்ப விஷயத்தை, குடும்ப சம்மந்தப்பட்ட இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சி கைகூடி வரும். ரொம்ப நாளாக முயற்சி எடுத்தது சந்திக்கக்கூடிய நிலைமை ஆளாயிட்டீங்க. எது எடுத்தாலும் ட்ராப் ஆகுது, டவுன் ஆகுது, ஏன் இப்படி இருக்குன்னு உங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், திருமணம் கைகூடி வரப்போகுது. அடுத்தடுத்து இந்த இரண்டாம் வீட்டை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து வலுப்பெற்று ரொம்ப நாள் இருந்த கடன் சுமைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது உருவாகிடும். இதில் இவர் பார்க்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ பன்னெண்டாம் பாவம்னு வெளிநாடு, வெளி பயணங்கள், தூரதேசம், அதற்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றம் கிடைக்கும், இடம் மாறுவீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் அந்த பயிற்சி ஆகிற நேரத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு மாதம், இந்த பக்கம் ஒரு மாதம். ஏன்னா வாகனங்கள், பிள்ளைகளுக்கு விஷயம், கணவர் சார்ந்த விஷயம், கணவர் மனைவி சார்ந்த விஷயம், தன்னுடைய தாய் தந்தை சார்ந்து இலக்குகளை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையாகவும் போகணும் வரணும், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் இந்த பன்னெண்டாம் பாவத்தில் இந்த குரு பகவான் பார்வை வெல்றதுனால வெளிநாடு முயற்சிகள் வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வர்றது மட்டும் இல்லாமல் மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். ரொம்ப நாள் நடக்கும் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த நல்ல விஷயம் நடக்க போகுது. எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்குது. நினச்சிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. யார் உங்கள் தடையாக இருக்காங்களோ அவங்களே விலகி உங்களுக்கு வழிவிடுவாங்க. உங்களுக்குரிய வழியை வழியில் பலமாக நிற்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிடும். மொத்தத்தில் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், விருச்சிகராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள், தன்னை சார்ந்தவங்களுக்கு நலனை கருதி வாழக்கூடியவங்க. உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு இருக்கான்னு நினச்சி முதல்ல செய்வீங்க. உங்களுக்கு தேவையை நீங்கள் எடுப்பீங்க. அப்பேற்பட்ட நல்ல மனசுங்க. அதே நேரத்தில் செய்கிற வேலையில் நேர்மையாக இருக்கணும். நாம் கொடுக்குற சம்பளத்துக்கு மட்டும் வேலை செய்யக்கூடாது. அதுக்கு மேலே நாம் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நாம் செய்து கொடுக்குற பொருள் வந்து அவங்க கொடுக்குற பணத்துக்கு மேலே ஒர்த்தாக இருக்கணும்னு நினச்சி நேர்மையாக வந்து உண்மையாக வாழ்ந்தவங்க. எந்த இடத்துலையும் தப்பு நியாய தர்மத்தை பார்த்து செயல்படுறவங்க. இப்படி வெளிப்படையாக ஓப்பனாக சில இடங்கள் பேசியே நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க.
ஆனாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. உயர்தர வளர்ச்சியை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. ஏன் இதை இவ்வளவு வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இங்கே கேது பகவான் நல்ல இடத்துல நிற்கிறாரு. இதில் உங்கள் ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் நிற்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஸ்தான லாபமும் உங்களுக்கு பலம் பெறுது. இன்னும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி ரொம்ப பொறுத்து இங்கே பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ராசி விருச்சிக ராசி. அதே ஒரு வேளை உங்களுக்கு ராசி வந்து ஒரு சிம்ம ராசியாக வச்சுக்கோங்க, சிம்ம லக்னமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை சிம்ம லக்னமாக இருந்து விருச்சிக ராசியாக இருந்துட்டால் நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வீடு கட்ட முடியாமல் இருக்கிற வீட்டை விற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி கடன் சுமையில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி, குறிப்பாக சொல்லணும்னா உங் தேவையில்லாத அவமானங்களை ஆளாகக்கூடிய சூழல் வந்து உங் உருவாகிடும். தாய் வழி உறவு முறை ரீதியில் இடம் புரியாத பாதிப்புகளை சந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. தாயினுடைய அரவணைப்பே தனக்கு கிடைக்காத நிலைக்கு எல்லாம் ஆளாயிடுவீங்க. இப்படி ஒரு இடம் ஒரு லக்னத்தை பொறுத்தது மாறுபடும். அதே லக்னத்துக்கு ஒன்றே ஒன்றுமே இல்லை. உங்களது வந்து விருச்சிக ராசி அதே க கடக லக்னத்தை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தின் தசா புத்தியை பொறுத்து சில விஷயங்கள் வந்து மாறுபடும். அப்படி வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கான அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. நன்றி.